PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை குறிப்பாக வசூலில் எந்த திரைப்படம் முதலிடத்தில் இருக்குன்னு பார்க்கலாம். ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் மற்றும் புதிய திரைப்படங்களுமே பார்க்கலாம். குறிப்பாக எந்தெந்த திரைப்படங்களோட பாடல் எந்தெந்த திரைப்படங்கள் வெளிவருதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் குறிப்பாக நம்ம பார்த்துடலாம். வாருங்க, என்னென்ன திரைப்படம் என்று. பைசன் திரைப்படம் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். துருவ விக்ரம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பசுபதி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு கபடி களத்தை வச்சு ரணகலமாக எடுக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளுக்காக எடுக்கப்பட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பில் வெளிவந்த ஒரு திரைப்படங்களில் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்குமே ஓரளவு நார்மலான கலெக்ஷன் கொடுத்து, இரண்டாவது நாள் மூன்றாம் நாள் ஏன்னா ஒரு ஒரு படத்தோட வசூலும் அதிகமாகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு மவுசு நல்லா இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 60 கோடி கிட்ட தான் ரீச் பண்ணியிருக்கு. 60 கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 4-5 நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு 70 கோடி கிட்ட தான் இந்த திரைப்படம் ரீச் பண்ணியிருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக ஒரு அளவு ஆவரேஜாக தான் அமைஞ்சிருக்கு. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு இரண்டாவது இடத்தை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக பைசன் திரைப்படம் வந்திருக்கு. துருவன் விக்ரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்துகிறார். தமிழகம் மற்றும் கனடா போன்ற பல இடங்களை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட வரவேற்பு அதிகமாக இருக்குது. மற்ற ஊர்களில் இந்த அளவுக்கு வரவேற்புகள் அதிகமாக இருக்காது. ஒரு காந்தாரா திரைப்படத்தை எடுத்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. குறிப்பாக இந்த பைசன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மட்டுமே ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே 68 கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்குன்னு தான் இதோட தகவல் ரீதியாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. படம் ஒரு சிறந்த படம் தான், ஒரு மாபெரும் வெற்றி திரைப்படம் தான். ஒரு கபடி களமாக ஒரு தமிழர்கள் எடுத்துக்காட்டாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சில விஷயங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை ஒரு வெற்றி திரைப்படமாக தான் கருதப்படும். வசூலில் ஒரு சிறந்த திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் மாபெரும் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பைசன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற திரைப்படங்களோட எதிர்பார்ப்பு பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் திரையரங்கில் மவுஸ் அதிகமாக இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ரிவ்யூ நல்லா கொடுத்துருந்தா படத்தோட ஒரு கதைகளும் ஒருத்தரோட உழைப்பை அப்படி மையமாக வச்சு எடுத்துருக்கிறாரு மாரி செல்வராஜ் அவர்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இரு பிரிவினருக்கும் ஏற்படும் சில வன்மங்களையும் தாக்குதலாக இந்த திரைப்படங்கள் எடுத்திருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு தென் மாவட்டங்களில் ஒரு எதிர்ப்பை விளைவிக்கும் அளவுக்கு ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காரு. இந்த திரைப்படம் ஓரளவு 68 கோடி தான் ரீச் பண்ணியிருக்கு. அடுத்த டீசல் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான திரைப்படம். இந்த திரைப்படம் தேட்டர் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க தான் இயக்குனர் ரொம்ப வருத்தத்தை தெரிவித்தார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 100 தேட்டருக்குள்ள தான் பழைய தேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படம் பழைய தேட்டர் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு 35-40 கோடி கிட்ட ரீச் பண்ணிடுச்சு. 4 நாளில் ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் கருதப்படுகிறது. ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக ஹரீஷ் கல்யாண் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்ரோல் மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு டீசல் இது மாதிரி வச்ச பல பிரச்சனைகளை சென்னையில் நடக்கிற ஒரு மாஃபியா கும்பலை வச்சு இந்த கதைகளை எடுத்திருக்காங்க. தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு 40 கோடி கிட்ட தாங்க ரீச் பண்ணியிருக்கும். இந்த திரைப்படம் ஒரு 15 கோடி 20 கோடி தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். பொதுவாக நிறைய திரைப்படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் வசூல் ரீதியாக ஒரு நல்ல வசூல். படத்தில் ஆக்ஷனும் சரி படத்தோட பாடலும் சரி ஒரு சூப்பராக அமைஞ்சிருக்கு. படம் தேட்டரில் 100 நாள் ஓடுமான்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக வசூல் எடுத்துச்சு. ஒரு திரைப்படம் வசூல் எடுத்துட்டாலே அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான். குறிப்பாக இப்போ வந்த 3 திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கும் திரைப்படம் என்பது டீசல் திரைப்படம் தான். படத்தை ஒரு முறை நல்லா பார்க்கலாம். ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக சூப்பராக நடிச்சிருக்காரு. ஒரு நடிப்பு திறமையை பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நடிப்பு திறமை எழுதுகிறார். தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை இந்த திரைப்படம் ஒரு தரவான திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் வசூல் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்திருக்கு. மூன்று திரைப்படங்களை கம்பேர் பண்ணும் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல என்ன திரைப்படம் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல பைசன், மூன்றாவது இடத்துல டீசல் இருக்குது. முதல் இடத்துல இருக்க போகும் திரைப்படத்தை நான் குறிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டீசல் திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. ஓரளவு வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் வந்து ஓரளவு நார்மலான கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் டீசல் திரைப்படம் வந்திருக்கு. இப்போ இருக்க தலைமுறைக்கு ஆக்ஷன் சீக்வன்சி பொதுவாக அமைஞ்சிருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நார்மலான ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக தான் இந்த திரைப்படம் வந்திருக்கு. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த டீசல் திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் மூன்றாவது இடத்தை தக்க வச்சிருக்கு. அடுத்த திரைப்படமாக டியூட். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பிரதீப் ரங்கராஜன் அவர்கள் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. முதல் நாள் வசூலை பார்த்தீங்கன்னா தரவாக இந்த திரைப்படம் 25 கோடி கிட்ட கொடுத்தது. கிட்டத்தட்ட இரண்டாவது நாள் வசூல் என்பது 45 கோடி, அடுத்தது மூன்றாவது நாள் வசூல் என்பது 66 கோடி. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான்காவது நாள் வசூல் இருந்து 83 கோடி கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூல் இன்று முதல் பார்த்தீங்கன்னா 100 கோடியை ரீச் பண்ணிச்சு. 105 கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே டியூட் திரைப்படம். படத்தோட கதைகள் நல்லா இல்லை, 2K கிட்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த கதைகளை எடுத்திருக்காங்க. படத்தோட பொறுத்த வரைக்கும் லவ் கலந்த ஒரு லவ் டுடே அந்த மாதிரி விஜய் திரைப்படங்கள் பூவை உனக்காக எல்லாம் மிக்சடாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இப்போ இருக்க 2K kids தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ரொம்ப எதிர்பார்த்து பார்ப்பாங்க. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் தீபாவளி தினத்தன்று வந்த 3 திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் தான் நம்பர் 1 திரைப்படங்க பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். படத்தை எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துறாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட தரவான ஒரு பட்டியலை பார்க்கும்போது இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்திருக்கு. தீபாவளி 2K kids கொண்டாடும் அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம். 105 கோடி கிட்ட இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்குங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. வசூல் ரீதியாக மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு திரைப்படம், ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். ஆக்ஷன் கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு குடும்ப திரைப்படம், குடும்பங்கள் கொண்டாடும் ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த 2K கிட்ஸ்க்கு டியூடி திரைப்படம் அமைஞ்சிருக்கு. பிரதீப் ரங்கராஜன் அவர்கள் மூன்றாவது திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே எல்லா திரைப்படமும் வசூல் பண்ணிருச்சு. இப்போ இருக்க சினிமா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3 திரைப்படங்களும் வெற்றி கொடுத்தது பிரதீப் ரங்கநாதன் தான் இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக கொடுத்திருக்காரு பிரதீப் ரங்கராஜன் அவர் நடிப்பில் வெளிவந்த டியூடி திரைப்படம் 105 கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு இன்று வரைக்கும். சூப்பரான ஒரு திரைப்படங்க முதலிடத்துல. அடுத்த திரைப்படமாக அக்டோபர் மாதம் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதியில தீபாவளிக்கு முன்னே வெளிவந்துருச்சு. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு சூப்பரான திரைப்படம். கிட்டத்தட்ட 38 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 4K தரத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்குமே இருக்குன்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி 4K தரத்தில் எதுவும் ரிலீஸ் பண்ணது கிடையாது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 80 தேட்டரில் வெளியிட்டாங்க. மனிதன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் அதிரும் அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடினாங்க. எத்தனை முறை எங்கள் தலைவரோட திரைப்படங்கள் வந்தாலும் தேட்டரில் கொண்டாடுவோம். அந்த அளவுக்கு தரமான திரைப்படம் மனிதன் திரைப்படம். இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போன்ற மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ஒரு ஒரு ஷோ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலை கிட்டத்தட்ட கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 48 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக கொடுத்திருக்கும். மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு வசூல் கொடுத்தாலே போதும்.
அந்த அளவுக்கு தரமான ஒரு சம்பவத்தை மனிதன் திரைப்படம் பண்ணியிருக்கு. 1987 எந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணுதோ அதுபோல் 38 ஆண்டுகள் பிறகு ஓரளவு அந்த போர்க்கை தரத்துக்கு செலவு எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த செலவை மீட்டெடுத்தாலே போதும், அந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அதுபோல் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா போர்க்கை தரத்தில் ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மனிதன் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் வெள்ளி விழா கொண்டாடுது. இந்த சமயத்தில் வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் பல திரையரங்களை வெளியிட்டு ஒரு 80 தேட்டர்கிட்ட வெளியிட்டிருப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு நல்ல வசூலை கொடுத்திருக்கு. அதை தொடர்ந்து இதயகனி திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 17,000 வாரமாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. மனிதன் திரைப்படம் சக்கப்போடு போட்டு ரசிகர்களை எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு மனிதன் திரைப்படம் உங்கள் ஊரில் எந்தெந்த தேட்டரில் எந்தெந்த ஏரியாவில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. பொதுவாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வசூலுக்கு நிகர எந்த திரைப்படமும் ஈடாகாது. இப்போ வந்து தீபாவளி திரைப்படம்லாம் டிக்கெட் அதிகமாக இருக்குங்க. இப்போ அப்போலாம் 1 ரூபா 2 ரூபா தான். அப்போவே பார்த்தீங்கன்னா வசூலை பொறுத்த வரைக்கும் 80 லட்சம், 1 கோடி 2 கோடினா வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான 1987 செய்த சம்பவங்களை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர் தான். வசூல் மன்னனின் வசூல் சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தை தான் சொல்ல முடியும். மனிதன் திரைப்படம் பல ஊர்களில் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை ஒரு வெற்றி திரைப்படமாக நம்ம கருதப்படுகிறது தீபாவளிக்கு வந்த திரைப்படங்களில். அடுத்த திரைப்படமாக கொம்பு சீவி பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் இந்த திரைப்படத்தோட ஒரு சிங்கிள் பாடல் நாளைக்கு வெளியிடுறாங்க. கொம்பு சீவி திரைப்படத்தில் சண்முக பாண்டியன், விஜயகாந்த், தார்விகா, சரத்குமார் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஒரு பாடலோட சிங்கிள் வெளியிட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த பாட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் ரசிக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா 2005 எந்த அளவுக்கு ஒரு வெளிப்பாடுகள் வந்ததோ அதே போல யுவன் சங்கராஜா இசையில் பல திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சு ஒரு சூப்பர் டூப்பர் மெலடி சாங்லாம் வெளியிடுறாங்க. நாளைய தினத்தில் ஈவினிங் 6 மணியை போல கொம்பு சீவி திரைப்படத்தோட சில பாடல்கள் வெளியிடும். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு இது நான்காவது திரைப்படம். நான்காவது திரைப்படத்தில் பாடல்கள் ஒரு சூப்பராக அமையும் அளவுக்கு ஒரு சூப்பர் திரைப்படமாக அமையும். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் இவருக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்கெட். படைத்தலைவனுக்கு அடுத்து இந்த திரைப்படத்தை ஒரு அளவு எதிர்பார்ப்புகள் காமெடி கலந்த ஒரு நகைச்சுவையாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக எடுக்கப்பட்ட ஒரு கலவை கலந்த ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் தேட்டருக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தோட பாடல் நாளை வெளியிடும்னு சொல்லி யுவன் சங்கராஜா இசையில் நேற்றைய தினத்தில் வெளியிட்டாங்க. செல்லையா அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். ஸ்டார் சினிமா அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். கொம்பு சீவி திரைப்படத்தோட பாடல் நாளை வெளியிட இருக்கு. யுவன் சங்கராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது melody song. Okay friends, Deepavali தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை சில பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் எந்த திரைப்படங்கள் வெற்றி தோல்வி பார்த்தோம். ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் மற்றும் கொம்பு சீவி திரைப்படத்தோட பாடல் நாளை வெளியிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.